ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் 3ஆம் மாதம் 29ஆம் தேதி 2025 தொடக்கம் 6ஆம் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் 6ஆம் வீட்டில் துலாம் ராசி அன்பர்களே, 6ஆம் வீட்டில் நடக்கும் சனி பெயர்ச்சியால் உங்கள் திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, தொழில், பண விஷயம், குடும்ப நிலைமை, காதல், மாணவர்களின் கல்வி, உங்களின் உடல் ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார நிலைமை, அதுக்கான பரிகாரம், அதாவது உங்களுக்கு இந்த 2.5 வருடங்கள் சனி பகவானால் ஏற்படப்படும் நன்மை தீமைகள், அதாவது அனுகூலங்களையும் பிரதிகூலங்களையும் பார்ப்பதற்காக இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். துளாராசி என்பர்களே, இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பார்ப்பதன் மூலம் 100% நன்மைகளை அறிந்து கொள்வதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சனி பெயர்ச்சியானது துலா ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்வது என்பதை பார்க்கலாம். துலா ராசி என்பவர்களே, மீன ராசியில் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் நடக்கும். இந்த பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று இரவு நடைபெறப் போகின்றது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் இடம்பெயர்ந்து மீனராசியில் அமரப்போகிறார். அமர்ந்திருந்து மற்ற ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை வழங்குகின்றார் என்று ஒவ்வொரு ராசியாக நான் போட்டு வருகின்றேன். இப்போது துலா ராசி என்பவர்களுக்கு என்ன பலன் வழங்கப் போகின்றார் என்பதை நான் சொல்ல போகின்றேன். முழுமையாக கேளுங்கள். விளங்காட்டி இன்னொரு காத்து கேட்பதுடன் மற்றவர்கள் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஓல் வெள்ளைக்கலாம் கிளிக் பண்ணணும்னா நான் போடப்படும் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவதுடன் என்னோட தொடர்ந்து இணைந்து இருக்கலாம். நான் போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனலில் நான் கைரேகை சம்பந்தமும் ஜாதகமற்றுடன் கையுடன் ஒப்பிட்டும் உங்கள் கிரக பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள், மாத ராசி பலன்கள் போன்றவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அத்துடன் இந்த சேனல்ல இது வசிரஜி என்று வர்ற எல்லா சேனலும் என்ற சேனல் தான் யூடியூபில் இருக்கிறது. இதில் இந்த சேனலுக்கு பேர் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இந்த சேனலில் நீங்கள் வீடியோங்களை எந்த எல்லா சேனல்லையும் சரி நீங்கள் வீடியோங்களை இலவசமாக ஜாதகம் மற்றும் கைரேகை மற்றும் கைரேகையின் ஜாதகத்தை ஒப்பிட்டும் கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் உங்களின் தெளிவான கேள்விக்கு ஒற்று கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும். ஒரு கேள்வி கேட்டால் மட்டும்தான் பதில் கிடைக்கும். அது தெளிவாக கேட்கணும். மற்றபடி வடிவாக விரிவாக முழுமையாக கேட்கணும் என்றால் முன்கூட்டியே காசு கட்டி எனது வாட்ஸ்அப் நம்பர் ஒன்லி மெசேஜ் எழுதி, அதாவது இந்த ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி கேளுங்க. முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. எனக்கு நேரம் இல்லை, அதனால் தெளிவான கேள்விக்கு மட்டுமே பதில் கிடைக்கும். வடிவாக விரிவாக சொல்லலாம் வாட்ஸ்அப்பில். ஆனால் இதில் மட்டும் இலவசமாக கேட்கலாம். இது கேட்கறதுக்கு ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக எழுதி கேட்கலாம். பரிகாரமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, துளாராசி அன்பர்களே, இது ஒரு சாதகமான பேச்சியாக ஜோதிடத்தில் கருதப்படுகின்றது. பொதுவாக சனிக்கிரகம் உங்கள் ராசியிலிருந்து 3, 6 அல்லது 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமாக கருதப்படுகின்றது. 6ஆம் வீடு சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டில் சனியின் சஞ்சாரம் எதிரிகளின் மீதான வெற்றி உட்பட இந்த சவால்களை சமாளிப்பதில் வெற்றியை குறிக்கும். சனி பொதுவாக முடிவுகளை கொண்டு வரும். அதே வேளையில் அது அதன் நேர்மை மற்றும் நீதிக்காக அறியப்படுகின்றது. உங்களுக்கான உத்தியோகம், திருமண வாழ்க்கை, பொருளாதாரமை, உங்களுக்கான பரிகாரம், மாணவர்களின் கல்வி போன்றவற்றையும் தொடர்ந்து பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும். உங்கள் உத்தியோகத்தில் அதிக உயரங்களை அடைய உங்கள் பலம் மற்றும் திறன்களை அடிப்படையில் உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் பொறுப்புகளுடனும் அணுக நினைவில் கொள்ளுங்கள். தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தியை காண முடியும். தொழிலை மேம்படுத்துவது அல்லது விரிவாக்கம் நடக்கும். நீங்கள் தொழிலில் புதிய உத்திகளை கையாளலாம். அதே சமயத்தில் நீங்கள் சில சவால்களையும் சந்திக்க நேரலாம். எனவே கவனமும் எச்சரிக்கையுடனும் தேவை. தொழிலில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் வலுவாக இருக்கலாம். என்றாலும் நீங்கள் அவர்களை வெற்றி கொள்ளலாம். சரி, உங்களுக்கான காதல் அல்லது குடும்ப உறவை பார்க்கலாம். தொழிலில் கொஞ்சம் கவனத்துடனும் போட்டி மனப்பான்மையுடனும் விடாமுயற்சியுடனும் விவேகத்துடனும் செயற்படுங்கள். உங்கள் தன்னம்பிக்கையை எப்படியும் கைவிட்டு விடாதீர்கள். சரி, உங்கள் காதல் மற்றும் குடும்ப உறவை பார்ப்போம். கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலம் நீங்கள் கற்ற படிப்பினைகளையும் உங்கள் எதிர்காலத்தை செப்பனிட இப்பொழுதும் உதவலாம். துளாராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு அதிக வரவேற்பை அளிக்கலாம். அவர்களின் யோசனைகளையும் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இது உறவில் சிறந்த புரிந்துணர்வை வளர்க்கும். ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் புரிந்து கடைத்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உறவில் வதந்திகள் மற்றும் எதிர்மறைகள் பற்றி எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். பெரியோர்களின் கருத்துக்கு மரியாதை கொடுங்கள். துளாராசி அன்பர்களே, விட்டுக் கொடுக்கும் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவில் பிணைப்பு வலுப்படும். உறவில் ஒளிவு மறைவு அற்ற தன்மை உறவை வலுக்கும். இது ஆழமான பிணைப்புகளுக்கான வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடும். இருப்பினும் யதார்த்தமான எதிர்பார்ப்புகளுடன் அணுகுவது முக்கியம். உங்கள் உறவின் நிலையை பொருட்படுத்தாமல் பெரியவர்களின் வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பெறுவது நன்மை பயக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் துளாராசி என்பவர்களே கணவன் மனைவி உறவு மேம்படும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எதிர்பார்க்கும் கவனிப்பு மற்றும் பிணைப்பை நீங்கள் காணலாம். கருத்து வேறுபாடுகளை நீக்கி புரிந்துணர்வு வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. என்றாலும் சில சமயங்களில் அதிக பணிகள் காரணமாக நீங்கள் ஒன்றாக நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இது உங்கள் உறவை சிறிய அளவில் பாதிக்கலாம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகம் என இரு பகுதிகளும் போதுமான கவனத்தை பெறுவதை உறுதிப்படுத்த உங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்துவது முக்கியம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் விவேகத்துடனும் செயற்படுங்கள். திட்டமிட்டு செயற்படுங்கள். உங்களின் பண விஷயம், நிதி நிலைமையை பார்ப்போம். பண விஷயங்களில் கவனமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். ஆடம்பர பொருட்கள் மீது உங்களுக்கு ஆசைகள் வரலாம், என்றாலும் அதனை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கவனமாக திட்டமிடல் மற்றும் பட்ஜெட் ஆகியவை அவசியம். துளாராசி என்பவர்களே, அதிகமான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கும் துளாராசி என்பவர்களே. எனவே ஒவ்வொரு பொருளை வாங்குவதற்கும் அதன் முன் அதன் தேவை மற்றும் அவசியத்தை கருத்தில் கொள்ள நேரம் ஒதுக்குவது முக்கியமானது. உங்கள் தொழில் விரிவாக்கத்திற்காக பணத்தை செலவிட நினைக்கலாம், என்றாலும் அது நீங்கள் நினைப்பதை விட அதிக செலவுகளை வைக்கலாம். அதற்கு தொழில் விதிமுறைகள் காரணமாக இருக்கலாம். எனவே விதிமுறைகள் சாதகமாக இருக்கும் போது மட்டுமே முதலீடு செய்யுங்கள். நீங்கள் எடுக்கும் முடிவில் தான் உங்கள் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு உள்ளது. அதனால் யோசித்து நிதானித்து பொறுமையுடன் விவேகமுடனும் கலந்தாலோசித்து செயற்படுங்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வளர்ச்சிக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகம் உள்ளன. துளாராசி என்பவர்களே, மாணவர்கள் திட்டமிட்டு கல்வி பயில்வார்கள். அதிக முயற்சிகள் மேற்கொள்வார்கள். அவர்களின் முயற்சிகள் கவனமாக திட்டமிடல் மற்றும் உறுதியுடன் இணைந்து அவர்களின் அபிலாசைகளை அடையலாம். மாணவர்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தலாம். புதுமையான சிந்தனைகள் அவர்கள் மனதில் எழலாம். திறன்களை வெளிப்படுத்தலாம். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏதுவானதாக இருக்கும் துளாராசி அன்பர்களே. இருப்பினும் வெற்றிக்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி, விடாமுயற்சி தேவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம் துளாராசி அன்பர்களே. நீட் மற்றும் பிற போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள் வெற்றி பெறலாம். ஆரோக்கியம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாவது வீடு ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது, நோயுடன் தொடர்புடையது. அது ஜாதகத்திலும் சரி எங்கேயும் சரி ஆறாவது வீடு நோயுடன் தொடர்புடையது. சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிப்பது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட உதவும். மன ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். எனவே உங்கள் மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்கள். உங்கள் வெளிப்படையான பேச்சையும் மேற்கொள்ளுங்கள். ஆனால் யோசித்து பேசுங்கள். மற்றவர்களின் ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். சிறிய உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். போதுமான ஓய்வு மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பராமரிப்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். இதற்கான பரிகாரங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமான் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்வது, தினமும் அனுமான் சாலிசை ஓதுவது மற்றும் துலாம் ராசி என்பர்களே, உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மற்றும் உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை காகம் போன்றவற்றுக்கு உணவுகள் வழங்குவது, ஏழை எளியவர்களுக்கு முதியோருக்கு உதவுவது மற்றும் கல்வி கற்க வசதி இல்லாமல் கல்வி கற்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை இல்லாட்டி கல்வி பயில்வதோ ஏதோ ஒன்றை செய்வது உங்களுக்கு நல்ல பரிகாரம் நல்லதாக அமையும். உங்கள் ஜாதகம் மற்றும் இந்த பலனுடன் சேர்ந்து 100 வீத நன்மையை ஏற்படுத்திக் கொள்ள உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி.